கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த சிறப்பு கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. பற்களின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் விதமாக கோவை SNR sons அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த கண்காட்சியின் துவக்க விழா இன்று நவ இந்தியா பகுதியில் துவங்கியது. மருத்துவமனையில் உள்ள 9 சிறப்பு பல் சிகிச்சை துறை இக்கண்காட்சியில் பங்கேற்று பல்வேறு விழிப்புணர்வு கொண்ட தகவல்களை போஸ்டர்களாகவும் மாதிரிகளாகவும் காட்சிப்படுத்தின. இன்று முதல் 17ஆம் தேதி வரை 7 நாட்கள் இக்கண்காட்சி நடைபெறுகிறது. கண்காட்சியினை SNRS அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர், கல்லூரியின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ். ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அன்பழகன், SNR sons அறக்கட்டளையின் தலைமைச் செயல் அதிகாரி CV Ramkumar மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவர்கள் முன்னிலையில் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய SNRS sons அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் கூறுகையில், இக்கண்காட்சியை மக்கள் இலவசமாக காணலாம். இந்த கண்காட்சியின் மூலம் பற்கள் தொடர்பான குறைபாடுகளை பற்றியும் சிகிச்சை முறைகள் பற்றியுமான இலவச ஆலோசனைகளை இங்குள்ள மருத்துவர்கள் விளக்கி கூறுவார்கள். பல் குறைபாடுகள் குறித்து மருத்துவ ஆலோசனைகளையும் அதற்கான சிகிச்சைகள் குறித்து வழிகாட்டுதல்களும் இந்த கண்காட்சி மூலம் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும். எனவே இதனை கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.